Thala_annan YouTube channel 10th Tamil Public Exam important question paper, 10th Tamil important questions, 10th Tamil Public Exam 2 mark important 2 marks. வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. ஏற்கனவே 3 mark, 5 mark, 8 mark எல்லாமே நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் போட்டிருக்கேன். பார்க்காத மாணவர்கள் நம்முடைய குரூப்பில் இருந்து பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. இப்போ உங்களுக்கு 2 மார்க், இந்த 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு 2 மார்க்கு செய்யுள், உரைநடை, அது போக இலக்கண கொஸ்டின் எல்லாமே கலந்துருக்கு. அதனால் மாணவர்கள் நிறைய கொஸ்டின் இருந்தாலும் இதை பார்த்து படிங்க. ஒரு தாற்று பல சீப்பு பழங்கள்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின். நமக்கு உயிர் காற்று மரம், மரங்களை வெட்டிடாமல் காப்பது. அடுத்து வசன கவிதை ரொம்ப முக்கியமான கேள்வி, சுலபமாக படிக்க வேண்டிய கேள்வி. தண்ணீர் குடி தயிர் குடம் முக்கியமான கேள்வி. மா அல், மா அல்னா பொருள் இலக்கணம் தருக. மா அல்லன்னா திருமால்னு அர்த்தம். இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொற் தொடர். அடுத்து விருந்தினை மகிழ்த்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. இரடி பொம்மில் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருளை எழுதுக, முக்கியமான பொருள். கழிந்த பெரும் கேள்வினான் என கெட்ட உணர்ந்த கபிலன் தன் தாய் பொழிந்த காதல் மிகு கேண்மின் இடைக்காட்டு புலவர் தென்சொல் வழி விளக்குக. செய்கு தும்பை பாடல்கள் முக்கியமான கேள்வி. கல்வி பற்றிய கருத்தை முழக்க தொடர்களாக்க. அமர்ந்தன் அமர்குடல் இத்துக்குடல் இந்து குடல் இத்துக்குடல் ஆண் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி உறுப்பிலக்கணம். இதெல்லாம் பப்ளிக்கில் கேட்கப்பட்ட கேள்வி, அதனால் கொடுத்துருக்கேன். உறங்குகின்ற கும்பகரன் மிக முக்கியமான கேள்வி. அடுத்தது கரம்பிடை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. பாசவர் வாசவர் சுழலர் படிக்க வேண்டிய ஒரு கேள்வி. பல்லினை விளைஞர் உமணர் முக்கியமான கேள்வி. வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி சுழலர் படிக்க வேண்டிய கேள்வி. புறத்தினை எதிரெதிர் அட்டவணை வஞ்சி காஞ்சி நொச்சி தும்பை, வஞ்சி காஞ்சி நொச்சி தும்பை அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, வாகை, இந்த மாதிரி அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும், அதை படிச்சுக்கிடுங்க. குறிப்புலக அவயம் சுழலனர் கொஸ்டின். இதழியல் செயற்கை நுண்ணறிவின் பயன் யாது, ரொம்ப மோஸ்ட் important கொஸ்டின். கொள்வோர் கொள்கை குறைப்போர் குறைக்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொள்வோர் கொள்கை குறைப்போர் குறை குறள் இலக்கணத்தை எழுதுக. வஞ்சிப்பதற்குரிய ஓசை தூங்கல் ஓசை பற்றி எழுதுக. தீவுகளினுடைய வகைகள் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. காய்மணி யாகும் முன்னோர் காய்ந்தனி எல்லாம் ஓமை உணர்த்தும் கருத்து. தமிழ்நாட்டில் மட்டும் விளையாடக்கூடிய சில கூழாங்கற்கள், அந்த கூழாங்கலின் பெயர்களை எழுதுக. குறிப்பு வரைக சாதாவானம் 2023 பப்ளிக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மாநகர்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், நம்ம கொடுத்துருக்க questions எல்லாமே 2019லேருந்து 2020 மணிக்கு உள்ள கேள்வியை தான் நான் தொகுத்து வழங்கியிருக்கேன். அது போக இந்த விட கேட்கக்கூடிய கேள்வியாக கொடுத்துருக்கேன். அரும்பு போது மலர் வீ செம்மல், இது வந்து பூவோட நிலைகள், அதெல்லாம் என்னன்னு சொல்லணும். கரகாட்டம் பரிசு குறிப்புரைக்கு 2022 கேள்வி. கம்பனை பற்றிய புகழ்மொழி இரண்டை கூறுக. கொண்டு கூட்டு பொருட்கள் குறிப்பெழுதுக. பலகற்றும் கல்லாதாரை கருதப்படுவர் யார்? காலக்கழுதை கட்டெரும்பு கவிஞர் செய்வது என்ன? பல மொழி எத்தனை வகைப்படும், அவை யாவை? மக்கள் பயன்பாட்டின் நிகழ்வாக கூறுமுறை நிகழ்த்தி நான்கினை குறிப்பிடுக. 31 கொஸ்டின் 2 மார்க் கொடுத்துருங்க. ஏ அப்பா 31 எழுதணுமா சார் படிக்கணுமான்னு கேட்டால் ஸ்லோ லேர்னர் இம்பார்ட்டன்ட் படிச்சுடுங்க. டாப்பர் எல்லாத்தையும் படிச்சுடுங்க. அது போக டாப்பருக்குன்னு சில கொஸ்டின் தொகுத்து வழங்கியிருக்கேன். நீங்கள் நான் தமிழில் சென்டை அடிச்சே தீர்வோம் சார் யாராவது பிளான் பண்ணீங்கன்னா இப்போ நான் கொடுக்குற questions அந்த கொஸ்டினை படிக்காமல் போயிடாதீங்க. சென்டை மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். பாருங்கள், திருவள்ளுவர் குறிப்பு, திருக்குறள் குறிப்பு, கம்பர் குறிப்பு, கம்பராமாயண குறிப்பு, சிலப்பதிகாரம் குறிப்பு, இளங்கோவடிகள் குறிப்பு, கண்ணதாசன் குறிப்பு, தேம்பாவணி குறிப்பு, பிள்ளைத்தமிழ் இலக்கணம் கூறுக. ஜெயகாந்தன் எழுதிய வேறு நூல்கள். ஆண்பார் பிள்ளைத்தமிழ் எத்தனை, பெண்பார் பிள்ளைத்தமிழ் எத்தனை? மொத்தம் பிள்ளைத்தமிழ் 10 தான். ஆண்பார் 7, பெண்பால் 3, ரெண்டுமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயிரின் ஓம்பப்படுவது எது, ஏன், ஐம்பெருங்காப்பியவை, காலக்கணிதம் குறிப்புரைக, பரிபாடல் குறிப்பு எழுதுக. இது எல்லாமே எக்ஸ்ட்ரா questions. சார் இதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு சார், பாஸ் ஆனால் போதும்னு சொல்லாதீங்க. இது சென்டும் படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் இந்த கேள்வியை படிக்காமல் போயிடாதீங்க. ரொம்ப ஈஸியாக தொகுத்து வழங்கியிருக்கேன். இந்த தடவை சென்டை வந்து தமிழில் என் சேனலை பார்த்து படிக்கக்கூடிய பிள்ளைங்க சென்டை அடிச்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக புக்கை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி மாணாக்கர்கள் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு கேள்வி கூட வெளியேந்து கேட்கக்கூடாது. புக் இன் புக் பேக் எல்லாமே பார்த்தாச்சு. அதனால் மாணாக்கர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின் எல்லாம் பார்த்துடுங்க. இதுக்கு அடுத்து வந்து மாணாக்கர்களுக்கு தேவையான இலக்கண கொஸ்டினும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இன்னும் உங்களுக்கு வேறு என்ன கொஸ்டின் வேணுங்கிறதையும் டாப்பர் ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தால் என்ன கொஸ்டின் தேவைங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். இதை தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் அடுத்தால இங்கிலீஷ்லேருந்து சோசியல் வரைக்கும் எல்லா கொஸ்டினும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மாணாக்கர் செய்ய வேண்டிய இதை படித்து பயனடைஞ்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நன்றி சொல்லிவிட்டு இந்த கொஸ்டின் வந்துச்சுங்கிற தகவலை தெரிவிங்க. அதே மாதிரி அடுத்தல என்ன கொஸ்டின் வேணுங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் இப்படி நல்ல வழி சந்திப்போம். என்றும் உங்கள் நலனில் thala_annan. நன்றி.